கொரியாவையே ஆட்டி படைச்சிட்டு இருக்க ஒரு சம்பவம் தான் கிம் சோஹுன் கிம் சேரோனோட இஷ்யூங்க. இதில் இந்த பொண்ணு இறந்து போக அந்த பழி கிம் சோஹுன் மேலே விழுகுது. இதுக்கு கிம் சோஹுன் என்னெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு, எப்படிலாம் சமாளிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு, இல்லை அவர் உண்மையை சொன்னாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் இந்த நியூஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிம் சேரோன் இந்த பொண்ணு பிப்ரவரி பதினாறாம் தேதி அவங்க வீட்டில் சோல் அப்பார்ட்மெண்ட்டில் இறந்து போய் இருக்கு. அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண போலீஸ் இது ஒரு சூசைடு தான், மர்டர் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த இஷ்யூ நார்மலாக தான் இருந்துச்சு அது வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஹோவர் லேப்ன்ற யூடியூப் சேனல் கிம் சோஹுனும் கிம் சேரோனும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸையும் சில விஷயங்களையும் அவங்க யூடியூப் சேனலில் வெளியிடுறாங்க. அப்போ என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு பதினஞ்சு வயசாக இருக்கையிலே இவர் டேட் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த பொண்ணு மைனராக இருக்கையிலே அவர் டேட் பண்ணியிருக்காரு. அது எவ்வளோ பெரிய தப்புன்னு பேச ஆரம்பிச்சு அதை பற்றி டிக் பண்ண டிக் பண்ண அதை பற்றி தோண்ட தோண்டத்தான் பெரிய பெரிய நியூஸ் எல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. மார்ச் பன்னெண்டாம் தேதி கோல்டு மெடலிஸ்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த இஷ்யூவை இப்போ தான் பார்த்துட்ருக்கோம், இதுக்கான பதில் நாங்கள் சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு ஈவினிங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தேவையில்லாத பேஸ்லெஸ் ரூமர், இது ஒரு உண்மையற்ற ரூமர் மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோன்றது இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஏஜென்சி கீழே வேலை பார்த்ததுனால எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ மட்டுமே தவிர வேற ஒரு இன்டென்ஷன்லேயும் எடுக்கல, ரெண்டு பேரும் டேட் பண்ணலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அதே யூடியூப் சேனல் சில சேட்ஸ், அதாவது கிம் சோஹுனும் கிம் சேரோனும் சேட் பண்ணதெல்லாம் வெளியில விட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்ச உடனேயே மார்ச் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கிம் சோஹுன் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் கிம் சோஹுனும் கிம் சேரோனும் டேட் பண்ணது உண்மைதான், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் டேட் பண்ணாங்க, மற்ற விஷயங்கள் எல்லாமே தவறானது, இவர் வந்துட்டு சின்ன வயசில் அந்த பொண்ணை டேட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இஷ்யூ பெருசாக பெருசாக மார்ச் பதினேழாம் தேதி பெரிய பெரிய பிராண்ட்ஸான ப்ராடா, டின்டோ எல்லாம் கொலாபரேட் பண்ணியிருந்தாங்க கிம் சோஹுனோட. அவங்க எல்லாமே அவங்களோட கொலாபரேஷனை டெர்மினேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. திரும்ப மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி இன்னும் பெரிய மெசேஜஸ் எல்லாம் வெளியில வர ஆரம்பிக்குது. இவர் எப்படி ஃப்ளர்ட் பண்ணிலாம் அந்த பொண்ணுகிட்ட பேசியிருக்காரு பாருங்க அப்படின்ற மாதிரி சில ஸ்க்ரீன்ஷாட்லாம் வெளியில வர ஆரம்பிச்சது. வெளியில வர ஆரம்பிச்சோடனே பப்ளிக், அதாவது பொதுமக்கள் எல்லாரும் எப்படி ஒரு அண்டர் ஏஜ் பொண்ணுக்கிட்டே எப்படி பேசியிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இந்த இஷ்யூவை இன்னுமே பெருசாக்கிட்டாங்க. இனிமேல் நம்ம வாயை மூடிட்டே இருந்தால் அது சரிப்பட்டு வராதுடா, இதுக்கு ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி கிம் சோஹுன் ஒரு ப்ரெஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ணுறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் அந்த பொண்ணும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தது உண்மைதான், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபது வரைக்கும் இருந்தோம், அந்த பொண்ணு மைனராக இருக்கையில் நான் டேட் பண்ணல, நான் ஒரு கோலை தான், ஏன்னா நான் வந்து பயந்துட்டே இருந்தேன், என்கிட்ட இருக்கிறத நான் காப்பாற்றிக்கணும்னு நினச்சேன். ஏன் இந்த நியூஸை வந்து நான் அக்செப்ட் பண்ணல அப்படின்னா, அப்போ தான் குவீன்ஸ் ஆஃப் டியர்ஸ்ன்ற என்னோட சீரீஸ் வந்து ரிலீஸ் ஆகி பீக்கில் போயிட்டு இருந்துச்சு. இந்த டயத்தில் நான் எப்போவோ டேட் பண்ணதை இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா இப்போது நடந்துட்டு இருக்க ட்ராமாவுக்கும் ட்ராமாவில் பார்ட்டிசிபேட் பண்ண ஆர்டிஸ்ட்டுக்கும் ஸ்டாஃப்ஸுக்கும் தான் பாதிப்பு. அது எப்படியுமே கீழே போயிடும். அதனால் நிறைய பேரோட வாழ்க்கையும் எதிர்பார்ப்பும் பாழாக போயிடும் அப்படின்றதுனால தான் நான் அதை வந்துட்டு மறைச்சிட்டேன். இப்போ நீங்கள் என்னை திரும்ப அதே டயத்துக்கு போய் இந்த பிரச்சனைக்கு வேற பதில் கொடுப்பியான்னு கேட்டால் கூட மாட்டேன். நான் அப்போ என்ன பதில் சொன்னனோ அதே பதில் தான் இப்பயும் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் எடுக்கப்பட்டதாக சொல்கிற இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறில் எடுத்தது கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்தது மட்டும்தான். மற்றபடி இந்த மெசேஜ் எல்லாமே கிராஃபிக்ஸ் தான். இதுக்கு எங்ககிட்ட சைபர் கிரைம்கிட்டருந்து வாங்கின சர்டிஃபிகேட் இருக்குது, அதை நாங்கள் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். இதை ஜட்ஜஸ் பார்த்துட்டு அதில் என்ன இருக்குன்றதை அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நாங்களும் ஆர்டினரி கப்புள்ஸ் மாதிரி தாங்க. நாங்கள் எப்படி ஆக்டர்ஸுன்றத தவிர நாங்கள் மற்றபடி ஆர்டினரி கப்புள்ஸ் மாதிரி தான். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஃபீலிங்ஸ் இருந்துச்சு, லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். டைம் போக போக ரெண்டு பேருக்குள்ளேயும் ஃபீலிங்ஸ் குறைஞ்சிருச்சு. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் டச்சில் இல்லை. எப்படி நீங்கள் எல்லோரும் உங்கள் லவரோட பிரேக்கப் பண்ணிட்டு டச்சில் இருக்க மாட்டீங்களோ அது மாதிரி தான் நாங்களும் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது போக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா லா சூட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது கேஸ் வந்து போட்டிருக்காங்க. யார் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிம் சே-ரோனோட ஃபேமிலி மேலேயும்.
கிம் சே-ரோனோட ஃபேமிலி என்னெல்லாம் எவிடன்ஸ் லீக் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Wait for the next video.